மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே, நாளை நின்று நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே.
நம்மளுக்கு ஒரே பிரசவத்தில் அஞ்சு குழந்தை பிறக்கும்னு சோசியர் ராமநாதன் சொல்லிட்டார்.
இன்னும் வானமே தோண்டலையே, அதுக்குள்ள மூணு மாடி கட்டடம் கட்ட போறீங்களே, வானமே தோண்டலையே ப்ரோ.
போதும்டா. முளையில முருங்க மரம் உள்ளதான ரெண்டு மரம்.
முளையில முருங்க மரம் மூத்தவர் மச்ச மரம்.
என்ன செய்ய
எதையாவது செய்.
பரவாயில்லடா தம்பி. அதான் நீ ரொம்ப நீ ரொம்ப நல்லவன்.
மூத்த வெண்ணி.
அது எல்லாமே அதான்.
ஆ உண்மையிலே இவ்வளோ கூட்டத்தில் ஒரு உண்மையை சொல்லணும்.
ஏன் என்ன நடந்துச்சு?
ஆ இல்லை, இதை சொல்லாமல் போக முடியல.
சொல்லுனே, அப்படி என்னன்னே சொல்ல போற?
இல்ல சும்மா சொல்லுங்க, அவர் என்ன பண்ணாரு?
சொல்லிட்டா
அவருக்கே தெரியாம உங்களுக்கு நல்லது பண்ணிருக்கிறாரு.
சொல்லுனே சொல்லுனே.
ஆமா, இவ்வளவு ஒரு நல்லதா யாருமே எந்த மனுஷனும் மனுஷன் ஒன்றும் செய்யவே முடியாது.
என்னது? ஏங்க நல்லது செஞ்சா நல்ல விஷயம் தானே. என்ன சொன்னாரு தெரிஞ்சா நானும் அவர்கிட்ட செஞ்சுக்குவேன்ல.
நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், அதெல்லாம் பெருமையா சொல்லிக்கிற முடியாது.
ஆ வேற அது பெருமையா சொல்ல முடியாதா? ஆ வேற அது பெருமை தானே.
ஏசி கார்ல கூப்பிட்டு வர்றேன், அது என்ன பெருமை? அது ஒரு பெருமையா? அது நாய் வை விட செய்ய கார்ல ஏத்திட்டு போகும்.
நாய் கூட கார்ல ஏத்திட்டு போகுமா?
நம்ம குட்டி நாய் குட்டியை ஏத்திட்டு போறாங்களா கார்ல?
பெருத்த அவமானம்னே.
இப்ப எல்லாம் நாய் கூட ஏசி ரூம்ல தானே தூங்குது.
அதெல்லாம் பெருமை இல்லை, அதெல்லாம் ஒரு பெருமையா?
பெருமை இல்ல, பெருமை இல்ல, பெருமை இல்ல. வேற வேற
இந்த உலகம் பூரா என்னை அருமைப்படுத்திட்டேன், இது என்ன பெருமை?
அது பெருமை தானே. ஏன்
இதை டிவியில விட்டா யாரு பார்த்துட்டு போறாங்க.
அது என்ன ஊரே நாடகம் பார்க்க வருது, இதுல என்ன பெருமைன்னு கேக்குறியா?
இதுல என்ன பெருமை? இதெல்லாம் பெருமையா?
வேற
வர்ற வட்டமெல்லாம் மூணு வடை, போகும்போது ஒரு வடை வாங்கி தருவியா?
நல்ல விஷயம் தானே. அப்ப நாலு வடை.
நாலு வடை, அந்த நாலு வடையில மூணு வடை ருசி, அந்த ஒரு வடை ருசியா இருக்கும். காலையில தட்டி வச்சு திக்கிறது.
இவன் நேரம் சொன்னது புரிஞ்சு இந்த ஒரு வடை மேட்ரு புரியும். சரி சரி, அதுவும் பெருமை இல்லையா?
இதெல்லாம் பெருமை இல்லை. வீரவண்டிய கட்டப்ப நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தோம்னா இப்போ உலகமெல்லாம் கூப்பிட்டு வந்து வள்ளிதர்ம நாடகத்துல கதம்ப நாடகத்துல ஆட விட்டாங்க.
அது பெருமையான விஷயம் தானே.
ஐயோ, அதெல்லாம் பெருமை இல்லையே, அதெல்லாம் பெருமை இல்லை.
அதுவும் பெருமை இல்லையா? வேற என்ன
ஆனா இவ்வளவு கூட்டத்து மத்தியில அண்ணே இவட்ட போன என்னை இவட்ட வந்து கூட்டி விட்டான் பாரு.
மத்தியில என்ன சொன்ன என்ன சொன்ன நீ? அந்த ஆள் அப்படியா சொன்னாரு? புச்சு புடிய புச்சு மூஞ்சி ஆளையும் பாரு. ஏயா நீ அப்படிதான் சொல்லி அந்த ஆளை கூட்டிட்டு வந்தியாயா? அது மூஞ்சியும் முகரையும்
இவ்வளவு நாள் எங்கடா இருந்த? எங்கடா இருந்த?
எரிஞ்ச அணை போன மாதிரி கிடந்துக்கிட்டு
உங்களை பெருமையா பேசிட்டேன் தம்பி.
எங்கடா இருந்த தரலா?
ரொம்ப நன்றி.
தாவடா செவ்வால.
நீங்க செய்த நல்ல காரியத்தை நாட்டு மக்கள்கிட்ட நல்லபடியா எடுத்து சொல்லிட்டேன்.
ஐயோ தடை கொடுக்கும் போதே தெரிய வேண்டாமா?
நீங்க நல்லா இருக்கணும்.
அப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாமா ஆயிட்டேனா?
ஓடிரு ஓடிரு.
உன்னை சத்திரக்குடி தாண்டறக்குள்ள உன்னை எரிக்கலேனா போகா.
எத்த தண்டி வார்த்தை அவன் சொல்கிறான் பாரு. ஜெயா, முள்ளு குத்துனவனா அழுது கண்டிருக்கேன், முள்ளெல்லாம் குத்தி வருஷம் திரும்பணும்னா அழுது கண்டவளை பத்தாண்டி பார்க்குறேன்.
பேசி இருந்தீங்கன்னா பேசும்போது அழுதா வெளியில கேக்குமா?
நீங்க நல்லா இருக்கணும்.
ஏய், அவன் சுற்றி சுற்றி வர்றது உன் டிஃபன் பாக்ஸ் தான் வர்றேன். அவன் தூக்குச்சட்டி நெளிஞ்சு வச்சான், உன் டிஃபன் பாக்ஸில் சோறு கொண்டு வர்றேன்.
தம்பி, டிஃபன் பாக்ஸ் தான் வேணும். ஆனா மூடிய திறக்க முடியாது. திறந்து விடுறீங்களா?
அது மூஞ்சி இதையும் பாத்தீங்களா? இது மாதிரியே.
கண்ட்ரோல்.
யார் யா கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணது?
இந்த கை சரியாகட்டும்.
ஆகட்டும், இந்த கைய உடைச்ச ஆள
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு மகும் முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நல்ல வாடை அடிக்கிறதா?
வாடை அடிக்கிறதாவா?
போய் மோந்து வார்த்தையே என்னடா?
என் மாமன் அப்படிலாம் பேசுறீங்க, உன்னை எச்சரிக்கிறேன் எச்சரிக்கிறேன் எச்சரிக்கிறேன்.
நான் பொத்தரிக்கிறேன். நீ ஒத்தரிட்டா நான் பொத்தரிக்கிறேன்.
தேவையில்லாம பேச போட்டேன்னு வச்சுக்க, ஆளு வழி மடையணும்.
அவன் எல்லாம் ஒரு ஆளுண்டு இவ்வளவு அழகான பொம்பளைய போய் மோந்து வாங்குறானே
என் மாமனை பேசாத, எனக்கு கோவம் வரும். உனக்கு என்னையா தெரியும்? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
அவன். அவன்
நீ எல்லாம் ஆம்பளையா? ஆம்பளைனா என்ன தெரியுமா?
அந்த பாரு.
அவர் மாதிரி இருக்கணும். பொண்ணு பூவு ஒண்ணு, உன்னை மாதிரி மோட்டுத்தனமா இருக்க கூடாது.
ஏய், இந்த வார்த்தையை சொல்லாத. பொண்ணும் பூவுன்றத வார்த்தை.
ஐயோ, எட்டு கட்டி விழுந்துச்சடி இது சளி. ஓ கையில அவன் தானடி வாக்கால மோட்டவனது மாதிரி வச்சிருக்கானடி, உழுக்கு உழுக்குன்னு. நாசமத்தவைய ஒரு நாடகம் ஆடுறதுக்குள்ளே எட்டு புடி எச்சி திங்கிற ஒரே ஆள் நான் தான்டா.
எட்டு பொடி வச்சு
பொண்ணு பூவும் ஒன்னா. ஏய், பூவா இருந்தா எடுத்து கொண்டையில வைக்கணும். பொண்ணா இருந்து
மாமா அவர் இந்த நாட்டுக்கு எதுவும் சொல்ல வராரு, இருங்க என்னன்னு கேட்போம்.
எட்டு பொடி வச்சு
நாட்டுக்கு சொல்லலை, உடனே ஆட்டுக்கு
மாடா இருந்தா முட்டணும், கோழியா இருந்தா கொத்தணும், நாயா இருந்தா நொக்கணும்.
நான் அந்த பீய திங்கணும்.
வாயை மூடி மூடி எட்டு ரேகை அழிஞ்சு வச்சான்.
இந்த கையோட என் வாயில கைய வச்சே உன்னை கொட்டே அப்படியே ஓடி போய்.
ஆடி மாதம் காத்தடிக்க,
அடுத்த லைன பாடுங்க.
ஆடி மாதம் காத்தடிக்க, வாடி வந்த தெத்தடிக்க
மானே நாங்குயிலே.
பத்தியா, உன் கடைக்கு தண்ணி பழத்தை திங்க வரையான் பாரு.
ஓடி போய் மரியாதை.
ஏய், அவன் எதுக்கு வரையான் பாரு.
என்னம்மா அவனும் ஒண்ணும் பண்ண
நீ அவிச்சு வச்சிருந்த கொலை கட்டையை உருட்ட வர்றேன். டேய் ப்ரோ வாங்க ப்ரோ, புருஷன் யூடியூப்ல பார்த்தா வெட்டுவாங்க.
என்ன மாமா இப்படி சில்லித்தனமா கெஞ்சுறாப்ல?
ஏ கெஞ்சினா ஒரு காப்பிடி கொடுமா.
காப்படி என்னங்க ப்ரோ?
ஏற்கனவே கையை அடிபட்டிருக்கா, அந்த கையோட அடிக்கணுமா?
ஏய்
B A B C D ngopenda.
சொல்லி தரேன் கேட்டும் கோடி. ஏ பி சி டி கொப்பேந்தாடி சொல்லி தரேன் கேட்டும் கோடி.
ஏ பி சி டி கொப்பந்தாடி சொல்லி தரேன் எட்டு கடி.
நீ அங்க தூக்க முடியாம என்கிட்ட தூக்கன்றது எனக்கு என்ன எல்லாம் தெரியாதா? எனக்கு என்ன தெரியாம இருக்கு?
தூக்குனே.
ஐயோ, ஓ மண்டை அழகும் ஓ கொண்டை அழகும்.
சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்ல முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, முத்தாரத்து மானே பசு பூவாடுது தேனே, முத்தாரத்து மானே பசு பூவாடுது தேனே.
சட சொல்லி பேசுதடி.
என்னடா குருண மருந்து மாட்டே?
உன் தொண்டையை அறுத்து போடுவேன். வேலை செய்யறதுல என்கிட்ட குத்துறதோ அவன்கிட்ட குத்துவியா?
ஆயிரம் தான் வேலை செஞ்ச இடத்துல செக்கு கொடுத்தாலும் பேங்க்ல தானே போகிற ஸ்டிக்கர் குத்தணும்.
கடைசி இன்னும் கடைசி நேரத்துல உருவிக்கிட்டு போயிருச்சு.
உன் மூஞ்சிய கண்ணாடியில் பார்த்துருக்கியாடா? கதவாளி சூத்து மாதிரி இருக்கும்.
கதுவாளி கதுவாளி என்ன என்னமா கவுதாளி
அண்ணே கவுதாரி கவுதாரி
உழுவாளிலே முத்து வந்தல்லோ.
ஏத்தா நீ பொத்துத்தா சூப்பர் சிங்கரில் வாடினவ வாடா. அவன் உன்னைய எப்படி மூட்டை போடாமல் விட மாட்டான் போல. அதுக்குத்தான் அதுக்குத்தான் ஒவ்வொரு விறகா வெட்டி சேர்க்கிறேன். இங்கிட்டு வா.
மூட்டம் என்றா
ஹலோ, கொஞ்சம் வாலி வாங்கி
நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கவா மாமா?
ஏன்னா நேரங்கள் கடந்து விட்டன, காலங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் ஒன் பார் ஒரு ரைடு.
பயணிகள் செல்லும் கவனத்திற்காக இதோ.
Clean bolt.
நேத்து ராத்திரி
ஹலோ, எக்கோ நம்ம எக்கோ கட் பண்ணு.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பார்த்தடி சும்மா அத்தா அத்தா புத்தா கிளி
ஆத்தாடி, நான் என்ன பண்ணேன்? எப்படி வந்து சிக்கிரிக்கே பத்தியெல்லாம்
ஏற்கனவே அவன் டெய்லராக இருந்தேன், அதனால் பின்னாடி கிழிஞ்சு போச்சுன்னா தப்பேன்.
அதெல்லாம
அதனால தான் பேண்ட்டு பாவாடை. அதான் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாங்க. காலி பையன் மயன் வெந்தேன்.
நிலா காயுது
காஞ்சிருச்சுடா விடுறா. காஞ்சிட்டா அள்ளி கொண்டு வீட்டுக்குள்ளே வை. சரி, அப்புறம் நான் ஒரே அறதான் குண்ட ரொம்ப அந்த கிறுக்கு பையன் மேலே. அப்போ ஏன்ட்டே வந்து நோமா நோமான்ட்டு அப்புறம் அவனை நோங்குறேன். அவன் இந்த பாத்தியா உன் மேலே இருக்க ஓமத்துற வாடகைக்கு போகவே மாட்டேன் பாரு.
பஞ்சவர்ண
அந்த பாத்தியா பாத்தியா வந்துட்டானா?
இங்க உள்ள வாடி, உன் வாயை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏதுக்கு டேஞ்சர் ஆச்சுன்னா ஒரு செல்ஃபி எடுத்து எனக்கு அனுப்பிவிடு. அவன்
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை நின்று நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே, பூவோடு
என்ன நோத்தா புருஷன் பாட்டு இப்படியே இருக்கு, அந்த பாட்டில் இருக்காடா அடுத்த பாவ இதை டவுசரை போட்டு இருக்கிறது பாரு. எல்லாத்தையும் செஞ்சு
மலருது மலருது.
இவ திருந்த மாட்டான். இது எதுக்கு நம்ம இன்னொருத்தன் பொண்டாட்டியை போட்டுக்கிட்டு இது ஒன்று. இவ பாடு அவன் பாடு அவன் பாரு. பிரேத பரிசோதனைக்கு பெரிய ஆஸ்பத்திரி வந்த பாடி மாதிரி இருக்கேன். அவளுக்கு போய் இவ எச்சப்பு மாடு மாதிரி இவ கம்பெனி கொடுக்குறா.
எந்திரிங்கோ எந்திரிங்கோ.
அதுக்கு தேர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காட்டி எந்திரிங்க எந்திரிங்கன்ட்டு.
ஏ பாட்டு பாரு.
அந்த பாரு அவன் பாரு கபட்டில் ஓட்டு பாரு எப்படி கேப்பையை திரிக்கிறேன் பாரு.
இஞ்சிருங்கோ இஞ்சிருங்கோ எந்திரிங்க எந்திரி.
கேப்பையை திரிச்சா ரொட்டி சூட உன்ட்ட வருவேன். உன் தோசை கல் பத்திரம் முடி.
ஆளெல்லாம் இருக்கா.
ஏ
எரிமலை எப்படி பொறுக்கும்?
ஜெயா
செய்ய வரியா?
அதியா பக்கத்து வீட்டிலேருந்து உன் டிவியை பார்க்க பாரு. ஜெயா, நான் என்னென்ன ஆங்கில செய்வேன்னு உனக்கு தெரியாது.
ஆமா, ரெண்டு இன்ச்சு ஆங்கிலம், மூணு இன்ச்சு
ஆணி அடிப்பாரா? ஆணி அடிப்பாரா?
நேரத்து தக்கன கட்டணத்து தக்கன ஆங்கிலம் நீட்டிக்கிடுவார்.
ஐயோ எச்சி தெரிக்குது மாமா. புடிச்சு
அப்புறம் எதுக்கு அந்த புருஷன்ட்டே போற?
பொறுத்து பொறுத்துல புளுத்து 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 புளுத்து
கையை விடுறா, கையை விடு.
எதுவரை போகுமோ?
அது வரை போகட்டும்.
பத்தியா சேச்சி போய் வச்சு உன் மனம் நல்லா நினைக்கிறேன் பாரு. எப்படி பக்கெட்டை வர்றேன் பத்தியா?
போ.
கழித்தறையா இருந்தாலும் விட மாட்டேன்.
என்ன தர மூஞ்சிய பாருங்க, இது மாதிரியே இருக்கு. எங்க அப்பத்தாட்டு இது மாதிரி.
ஐயோ, அது மாதிரி இருந்தாத்தே போதும். நிறைய இளைஞர்கள்.
நமக்கு ஏன் ஊர் கொள்ள
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு நினைக்கிறேன்.
தொண்ணூத்தி ஏழு
தலைவா சொல்லுது
தூங்குனாரான்னு கேட்டான்னா என்னடி கேட்டேன்?
எனக்கே அது புரியாம தான் புடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா ஊரே சிரிக்குது.
தூங்குனீங்களான்னு கேட்டேன். தூங்குனார்.
ஏங்க
அருண் கனி வீட்டுக்கு போங்கடா. நீ உங்களுக்கு என்னடா சிரிப்பு?
ஏங்க
ஆனால் அத்தை தண்டி வார்த்தை கேட்டுட்டு அப்படியே வந்துட்டானே. ஓயப்பு ரிட்டர்ன் போனது மாதிரியே
ஐயோ இந்தாயா,
பெருத்த அவமானம்னே.
தூக்கு போட்டு தொங்கு மயிர்மேனே.
தொண்ணூத்தி ஏழுல என்ன பண்ணீங்க?
அண்ணே சொல்ல விடு அண்ணே, இந்த விஷயத்தில் நீ தலையிடாதண்ணே.
எனக்கு அப்பதாயா ஒரு வயசு.
நான் எப்பயும் தலையை விடவே தலையை விடவே மாட்டேன்.
என் சொந்த இடத்து பிரச்சனை.
அப்படியே ஒரு ஆசை இருந்தாலும் கைய கூட விடவே மாட்டேன்.
உன்னை உயிரோட விடவே மாட்டேன்.
சூப்பர், இப்போ தான் நல்ல டைலாக் பேசியிருக்கீங்க. ஆ, தொண்ணூற்றி ஏழில் நீங்கள் தவந்து வரும்போது ஒரு நாள் பாத்ரூம் போயிட்டீங்க.
பாத்ரூம் போயிட்டீங்க, அவர் நக்குனாரு.
எதங்க?
பாத்ரூம் போனது
ஒரு வயசுல நான் வாய் பல்லு ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு, நீ பல்ல உடைக்க போற. இப்படி பொச்சு பொச்சு நடந்து போய்
அப்போ உனக்கு ஞாபகம் இல்லை.
என்ன
இருக்காது. அது எப்படி இருக்கும்? ஒரு வயசுல ஞாபகம் எப்படி இருக்கும்?
ஒளிப்பால வாடா இல்லைன்னா
இல்ல, ஒரு வயசுல எப்படி ஞாபகம் இருக்கும்?
என்ன சொல்றாரு? ஆகி போனது ஞாபகம் இருக்காதுன்றீங்களா, இல்ல அவர் வந்தது ஞாபகம் இருக்காதுங்கிறீங்களா?
உனக்கு
இத்தனை வருஷ கனவுல நீங்கள் வயசுக்கு வந்துட்டீங்க.
தொண்ணூத்தி ஏழு வயசுல வயசுக்கு வந்துட்டாங்க.
கனவுலயே வயசுக்கு வந்துட்டியா?
யோ தொண்ணூத்தி ஏழு வயசு, ஒரு வயசுல வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்றாருயா.
எப்படி எப்படி எப்படி?
அதுல இருந்து உன்னை வள டேய் இருடா, அதுலேருந்து வளர்த்து வர்றேன் உன்னை.
ஐயோ பைத்தியமாடா இவங்க, என்னடா என்ன குழப்பறியா?
பார்க்குற ஆளுக்கு அதே நிலைமை தான்.
சக்கரவள்ளி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி?
அப்போ நீயே இதை பேபியை வச்சுக்க, நான் போயிட்டு வரேன்.
இது வேணாம் வேணாம்.
மத் கோபமே படலை, நீ ஏன்டி எரிச்ச மசாலா குடிக்கிட்டு இருக்க?
சாப்பிடாதீங்க.
அண்ணே மருதமணி அண்ணே ப்ளீஸ்ண்ணே.
கிட்டத்துல போ, கிட்ட போ, கிட்ட போ, தள்ளி போ, போ.
கண்டேட்டாக இருந்தேன், படியில் நிற்காம உள்ளவோ உள்ளவோன்றேன் பாரு. என்னமோ தெரியல, உன் பின்னாடி தொடும்போது எனக்கு அப்படியே மைதா மாவு மாதிரி இருக்கு.
ஆமா, மைதா மாவுக்குன்னா பரோட்டா போட்டு பிணைஞ்சு வை, நான் ரொட்டியை போட்டு தடக்கு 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 அடே கல்லுல போடுறேன், நீ பிணைஞ்சு மட்டும் வை.
போடுறா தலைவா,
ஆமாம், இந்தியா ஜெயிச்சிருச்சு, ரெண்டு பேரும் ஒரு பத்தில் தட்டிக்கிறாங்க. இருங்கடா.
என்னடா அக்கா
ஓ இடுப்பு ஒரு எட்டு கிராம் இருக்குமா?
நிறுத்து பார்த்தேன், ஒன்பது கிராம்
கிராமா? என்ன கிராம் கணக்குல போய்கிட்டு இருக்கு?
நீ மாடி மேலே ஏறும்போது நான் கீழே நின்று உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
எல்லாமே தெரிஞ்சிருக்குமே.
ஏய் என்னையா தெரிஞ்சிருக்குங்கிற முகரைய பாரு.
போடுறா போடுறா.
நான் என்ன ஒண்ணுமே போடாம ஏற்பட புழக்க போற மாத்திரியாரு.
மேலே பறவை.
அண்ணாந்து பார்க்கும்பொழுது பறக்கிற பறவைகள்லாம் தெரிஞ்சிருக்கும்.
இங்க இருங்க மருதமணி, மறுபடியும் உங்களை எச்சரிக்கிறேன்.
நம்மளுக்கு ஒரே பிரசவத்தில் அஞ்சு குழந்தை பிறக்கும்னு சோசியர் ராமநாதன் சொல்லிட்டார்.
இன்னும்
போதுமா?
வானமே தோண்டலையே, அதுக்குள்ள மூணு மாடி கட்டடம் கட்ட போறீங்களே, வானமே தோண்டலையே ப்ரோ.
போதும்டா,
என்னைய மாதிரி ரெண்டு பொம்பளை பிள்ளை, உங்களை மாதிரி மூணு ஆம்பளை பிள்ளை.
ஆ போதும். முதல் இரவுல டிவி பார்த்துக்கிட்டே நம்ம முழிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நீ பார்த்துக்கிட்டு முறுக்கு தின்னுக்கங்க, முறுக்கு தின்னு முடிச்சுக்கிட்டே பார்த்துருக்க பிள்ளை இதுல வரக்கலாம்.
எதுல பிறக்கும்?
ரைட்டா வந்துட்டு பார்க்குற வேலையை பார்த்தா தான் பிள்ளை வரக்குமா. விட்டு
அண்ணே
முதல்ல டீ வாங்க போறாங்களே, உனக்கு என்னமா தெரியுமா தெரியாதாடா?
முழிக்கிறதுக்குடா.
ஏய் தெரியல சொல்லு, அண்ணன் சொல்லி தர்றேன்.
சைக்கிள் ஓட்ட தெரியாட்டா சொல்லி கொடுக்கலாம்.
வண்டி ஓட்டலாம் சொல்லி தர்றேன்.
இல்லை, இவனுக்கு ஒரு பிள்ளை வரந்தா என்ன லட்சணத்தில் இருக்கும்னுவார்.
பெரியம்மா
தலை வெட்டிருமாடா சித்தப்பா. என்னைய வந்து கூப்பிடியா மருதமணி மையன்.
எப்படி என்னை எப்படி கூப்பிடுவியா?
சித்தப்பா அப்பா நாடத்து போயிட்டாரு சித்தப்பா.
என்னை எப்படி கூப்பிடுவியா?
தம்பி
சின்னம்மா.
சின்னம்மாவா?
தம்பி அண்ணன் சாப்பிட்ட தட்டை கழுவிடுவான், அப்புறமா சாப்பிடு. நீ
ஏ பொத்துரா போடா மயிர்மனே. ஏ நீ வாம்மா.
நீ பாமா.
உனக்கு நான் போட்டிருக்க நைட்டியா ஒட்டிக்கிட்டே இருக்கணும்டா.
அதுல நான் பட்டனா இருப்பேன், இழுத்து
நான் சிப்பு வச்சு சத்துருவேன்.
சிப்புல கொக்கியா இருப்பேன்,
கொக்கிய துருப்பிடிக்க வச்சு
ஏற்கனவே துருப்பிடிச்சது போய் தான் இருக்கு.
நீ துவைக்கிற கல்லா நான் இருக்கணும்.
அதுல நான் துணியா நான் இருக்கணும். சவக்கு அந்த கடல்ல அடிக்கணும் தவக்கு.
நீ திங்கிற ஐசா நான் இருக்கணும்.
நான் அதுல குச்சியா நான் இருக்கணும். என்னை புடிச்சு கொடுத்தா நீ சூம்பணும்.
என்னது அது?
புடிச்சுக்கிட்டு சூப்பர்.
என்னையா சூ பண்ணுங்கிற? ஐஸ் என்ன அப்படியா திம்பாங்க?
என் குச்சியை புடிச்சுக்கிட்டு
குச்சி ஐஸ் நிறைய சாப்பிட்டுருக்காரு நினைக்கிறேன்.
ப்ரோ நீ கொஞ்ச நேரத்துல கரைஞ்சு போயிருவ.
சீப்பா கிட்ட போல முகரைய பாரு போல.
சத்திய சோதனை.
நீ படிக்கிற காலேஜில் நான் வாத்தியாரா இருக்கணும்.
நான் மண்டி ஓடணும்.
ஓ ஸ்டூடெண்டா?
என்ன மண்டி போட்டு அண்ணன் என்ன ஒண்ணு?
மண்டி ஓட்டு ஆனா ஆவனா ஆனா சொல்லுவேன்.
நான் சொல்கிறேன் மாங்கா நகரசரம். ஐ
ஐயோ,
ஏன்டா அதுங்கள திணற? எறும்பு அடிச்சுச்சா?
உணர்ச்சி வசப்பட்டு சொல்றேன் அந்த ஃபீலிங்கோட.
ஏங்க டைட்டானிக் படத்துல ஹீரோ ஹீரோயின் எப்படி நிப்பாங்க? ஐயோ,
டைட்டானிக் காதல் போல
என் காதல் மூழ்காதப்பா,
இது டைட்டான காதலம்பா.
ரொம்ப வெயிட்டான காதலப்பா.
ரொம்ப வெயிட்டான காதலப்பா.
அஸ்பரிக்கா.
ஓகா
இவன் எல்லா வேலையும் பார்த்து விட்டான்டா. I love you Jayapriya.
முதுகெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணே, அப்பா அம்மாவுக்கு அடுத்து அப்பா அம்மா வயசான காலத்தில் ஒரு அப்பா அம்மானா அண்ணே மூத்தவன் தான்.
மூத்த வெண்ணே
இவ்வளோ நேரம் நீ மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பேசினேன். உன் தம்பி உன்ட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுனே.
நீங்க நல்லா இருக்கணும் தம்பி.
இல்லைடா, உன் மனசுக்குள்ளே ஏதோ உறுத்துது. இல்லை சிரிச்சிட்டுக்கிட்டு வாணியை வடிச்சு எதுக்கு? டேய் ரோக்கர் மைனே, அல்ல அல்ல நம்ம சாமியை கும்பிட்டு விபூதியை போடு. அந்த மருதங்குடி ஐயனாரை நினச்சி எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
நீங்க எப்பயுமே நல்லா இருக்கணும்.
சரியா? என்னடா மாட்டு இது மாதிரி கொண்டு வந்துட்டேன்.
அது உள்ள புடிச்சு உருவாதா வேலை.
சரியா? ஆசீர்வாதம் வாங்கிக்க.
மாமா மச்சான்
என்னை எப்படியாவது விட்டுருக்க.
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னே, உன் வாழ்க்கை நல்லா இருக்கிற, நீ நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்னே, புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்னே.
என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நல்லா இருக்கணும் தம்பியோட நீ.
ஏன் இன்னும் கொஞ்சம் நல்லா பக்கத்தில் போகணே. நான் போயிட்டு வளகாப்புக்கு வரவா? ஆசீர்வாதம் தாடா பண்ண சொன்னேன், உன்னை அதிரச பாக்கெட்டாடா போட சொன்னேன். டேய் உன்னை நம்பி அரைச்சேன்னா போக மாட்டேன். அப்படியே நான் நடந்து போயிட்டாலும் வீட்டை சுற்றி திருப்பேசி லைனை எடுத்து வச்சுட்டு தான் போவேன். ஏன்னா இவன் எந்த நேரமும் உன் வீட்டையை நோக்கி வருவேன், உன் வீட்டை நோக்கி வருவேன்.
அப்புறம் நீ எங்காவது வெளியே போயிட்டேன்னா சிலிண்டர் காலியா போச்சுன்னா ஓசு யார் நான் தரேன்.